மக்களை காப்பும் தமிழகத்தை மீட்போம் புரட்சி தமிழரின் எழுச்சி பயணத்தில் திருவண்ணாமலை மாவட்டத்திற்கு வருகை தரும் கழக பொதுச்செயலாளர் நல்லாட்சி நாயகர் புரட்சி தமிழரை வருக வருகவென வரவேற்கும் கலசப்பாக்கம் தி பன்னீர்செல்வம் எக்ஸ் புரட்சி தலைவி அம்மா பேரவை இணை செயலாளர் நேரமாய் விட்டது அனைவரும் பொறுத்தள்ள வேண்டும் என்று அன்போடு நேரத்தில் கேட்டுக்கிறேன் கிட்டத்தட்ட ஆறு இடத்துல பேச வேண்டியதா போச்சு நம்ம போட்டது மூணு இடம் பேசினது ஆற இடம் அதனாலதான் காலதாமதம் ஆகிவிட்டது அனைவரும் பொறுத்தள்ள வேண்டும் என்று அன்போடு உங்களை பதி அன்போடு ஆக அடுத்த ஆண்டு நடைபெறுகின்ற சட்டமன்ற பொது தேர்தலில் வெற்றி பெறுவதற்கு இப்பொழுதே மக்களுடைய எழுச்சியே சாட்சி மணி பத்திர பத்திர மணிக்கும் இவ்வளவு மக்கள் வந்த சட்டிலே குழுமியிருக்கிறார் சொன்னால் அதுதான் வெற்றியினுடைய ரகசியம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொது தேர்தலில் அண்ணா திமுக வெற்றி பெற்று ஆட்சியை அமைவதற்கு இங்க இருக்கிற மக்களே சாட்சி இன்றைய தினம் திராவிட முன்னேற்ற கழக தலைவர் கூட்டணியை பலமாய்ந்த கூட்டணி கூட்டணி திமுக தலைமையில் இருப்பதாக கனவு கொண்டிருக்கின்றார் ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் மக்களை நம்பி இருக்கின்றது மக்கள் தான் யார் ஆட்சிக்கு வர வேண்டும் என்று நிர்ணயிக்கக்கூடிய கூடிய தகுதி படைத்தவர்கள் இங்க இருக்கின்ற வாக்காளர் பெருமக்கள் அவர் நினைத்தா தான் ஆட்சிக்கு வர முடியும் ஆனால் திரு ஸ்டாலின் அவர்கள் பல கட்சிகளை ஒன்றாக நினைத்துக் கொண்டு நான்கு ஆண்டு காலம் எந்த ஒரு திட்டத்தையும் தமிழகத்துக்கு கொண்டு வராமல் மக்களை ஏமாற்றி ஊழல் செய்கின்ற அரசாங்கத்தை நடத்தி கொண்டிருக்கின்றார் திமுக பத்தாண்டு காலம் ஆட்சி செய்தது அந்த பத்தாண்டு காலத்தில் விலைவாசி உயிரில ஏழை மக்கள் பாதிக்கல கொரோனா காலம் ஓராண்டு அப்பொழுது கூட விலைவாசி உயிராமல் பார்த்துக்கிட்டோம் ஆனால் இன்றைய தினம் நாலாண்டு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் அப்படிப்பட்ட எந்த சம்பவமும் இல்லை நான் முதலமைச்சராக பொறுப்பேற்கின்ற பொழுது கடுமையான வறட்சி குடிப்பதற்கு கூட தண்ணீர் கிடையாது சென்னைக்கு வெளி மாவட்டத்திலிருந்தான் தண்ணி கொண்டு வந்து அந்த குடி தண்ணீர் மக்களுக்கு கொடுத்தோம் அப்படிப்பட்ட ஆட்சி காலத்தில் கூட அப்படிப்பட்ட காலகட்டத்தில் கூட புயல் அந்த புயலால் கண்டு சேதம் டெல்டா அப்பவும் அப்போவும் வாசுவீர் கொரோனா காலம் ஓராண்டு வேலை வாய்ப்பு இல்லை அப்படிப்பட்ட காலத்திலையும் விலைவாசுவீர அப்படி நிர்வாக திறமை மிக்க அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்க நிரூபித்து காட்டினோம் திமுகவை பொறுத்த வரைக்கும் அப்படிப்பட்ட நிலைமை இந்த ஆட்சிக்கு வரலை வறட்சி வரல புயல் வெல்ல வெள்ளை வல்ல கொரோனா வரவில்ல ஆனால் விலைவாசி உயர்ந்து போய்விட்டது விலைவாசி விண்ணை முட்டுக்கிட்ட அளவுக்கு உயர்ந்து போய்விட்டது இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இதையெல்லாம் நாங்கள் போய் மளிகை கடையில் வாங்கிட்டு வந்தேன் பச்சரிசி அண்ணா தீவுக்கு ஆட்சியில் சாப்பாட்டு அரிசி ஒரு கிலோ ஐம்பது ரூபா இப்போ திமுக ஆட்சியில் எழுபத்தி ஏழு ரூபாய் விற்கிது ஒரு கிலோ இருபத்தி ஏழு ரூபா அதிகம் இட்லி புழுங்க அரிசி அண்ணா திமுக ஆட்சியில் ஒரு கிலோ முப்பது ரூபா திமுக ஆட்சியில் இப்போ நாற்பத்தெட்டு ரூபா பொன்னி புழுங்க ஒரு கிலோ அண்ணா திமுக ஆட்சியில் ஐம்பது ரூபா இன்றைய தினம் எழுபத்தி ரெண்டு ரூபா கடல் எண்ணெய் ஒரு கிலோ அண்ணா திமுக ஆட்சியில் நூற்றி முப்பது ரூபா இன்றைக்கு ஒரு கிலோ நூற்றி தொண்ணூறுரூவா நல்லெண்ணெய் ஒரு கிலோ அண்ணா திமுக ஆட்சியில் இரநூத்தி ஐம்பது திமுக ஆட்சியில் நானூறு தோரம்பருப்பு ஒரு கிலோ அண்ணா திமுக ஆட்சியில் எழுபத்தி நாலு திமுக ஆட்சியில் நூற்றி முப்பது உளுத்தப்பருப்பு பருப்பு ஒரு கிலோ எழுபத்தி ஒன்பது ரூபாய் அதிமுக ஆட்சியில் நூற்றி இருபது ரூபாய்க்கு வைக்கிது இதெல்லாம் இவ்வளோ விலை உயர்ந்திருக்குது இதை குறைப்பதற்கு இந்த மாநில அரசு எந்த நடவடிக்கை எடுக்கல ஆனால் அண்ணா திமுக ஆட்சி கிட்ட பொழுது விலை கட்டுப்பாட்டு நிதி என்று நூறு கோடி ரூபாய் ஒதுக்கி வச்சிருப்போம் எந்த பொருள் விலை பருப்பு விலை எந்த மாநிலத்தில் பருப்பு விலை குறைவு அங்கிருந்து கொள்முதல் செஞ்சு கூட்டுறவு சங்கத்தின் மூலமாக அந்த விலையை கட்டுப்படுத்திக்கிட்டு அரசாங்கமா இருந்தது இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில ஒரு திறமையற்ற முதலமைச்சர் ஆண்டு கொண்டிருக்கின்ற காலத்துல ஒரு பொம்மை முதலமைச்சர் நாட்டை ஆண்டு கொண்டிருக்கின்ற மக்கள் படிக்கின்ற துன்பம் அவர்களுக்கு தெரியல மக்கள் படிக்கின்ற கஷ்டத்தை தெரியல ஏழை படிக்கின்ற கஷ்டம் அவர்களுக்கு புரியல ஆகவேதான் இன்றைய தினம் இவ்வளவு விலைவாசு உயர்ந்து விண்ணை முட்டுகின்ற அளவுக்கு விலைவாசி உயர்ந்தாலும் அதை கட்டுப்படுத்துவதற்கு தேவையான நடவடிக்கை எடுக்காத திரு ஸ்டாலின் மாடல் அரசாங்கம் என்பதை நாம் உணர வேண்டும் அதே போல கட்டுமான பொருட்கள் இல்லை இன்றைக்கு கட்டுமானம் மிக மிக முக்கியம் இன்னைக்கு நம்ம நடுத்தர மக்கள் ஏழை மக்கள் வீடு கட்டுறோம் அந்த வீடு கட்டுகின்ற பொருள் ஒரு யூனிட் எம் சாண்ட் மூவாயிரம் ரூபாய்க்கு அண்ணா ஆட்சியில் இன்னைக்கு ஐயாயிரத்தி ஐநூறு விற்கிது ஒரு ஒரு யூனிட் எம் சாண்ட் ஒரு யூனிட் ஜல்லி ரூபாய்க்கு விற்குது இப்போ நாலாயிரத்தி எண்ணூறுபா திமுக ஆட்சியில் விற்கிது ஒரு டன் கம்மி அண்ணா திமுக ஆட்சியில் நாற்பதாயிரம் இப்போ ரூபாய்க்கு விற்கிது முப்பதாயிரம் ரூபா அதிகம் ஒரு செங்கல் ஆறுரூவாய்க்கு விற்றுது இப்போ பத்து ரூபாய்க்கு விற்கிது சிமெண்ட் அண்ணா திமுக ஆட்சியில் வெளி மார்க்கெட்டில் எண்ணூற்றி நாற்பது இன்றைக்கி திமுக ஆட்சியில் வெளி மார்க்கெட்டில் முந்நூற்றம்பது இன்றைக்கு அண்ணா திமுக ஆட்சியில் ஏழை எளிய நடுத்தர மக்கள் தாழ்த்தப்பட்ட மக்கள் வீடு கட்ட வந்தால் அம்மா சிமெண்ட் ஊராட்சி ஒட்டி மூலிமா நூற்றி தொண்ணூறுபாய்க்கு கொடுத்தோம் நகராட்சியில் நூற்றி தொண்ணூறுவாய்க்கு கொடுத்தோம் ஆனால் இன்றைக்கு இவ்வளவு கட்டுமான பொருட்களை விழாவில் இவ்வளவு கடுமையாக உயர்ந்திருக்குது இதை கட்டுப்படுத்துறதுக்கு இந்த அரசு மனமில்ல ஏன்னா எல்லாத்துலேயும் கமிஷன் கிடைக்குது அதனால சிமெண்டா கமிஷன் கிடைக்கிது அதை பத்தி கவலையே இல்லை கம்பியா கமிஷன் கிடைக்குது அதை பத்தி கவலைப்படல அப்படி மக்கள் ஒரு ஆட்சி தேவையா சொல்லு மக்களுக்கு தேவையா கொரோனா காலம் ஒரு வருஷம் அண்ணா திமுக ஆட்சி கிட்ட பொழுது மக்கள் படிக்கிற துன்பம் ஏழை மக்கள் பாதிக்க கூடாது என்பதற்காக ஒரு வருஷம் ரேஷன் கடையில் விலையில சர்க்கரை விலையில அரிசி விலையில என்ன கொடுத்துமா இல்லைங்களா அதுவும் கிராமத்திலிருந்து நகர வரை முதியோர்கள் கற்பிணி பெண்கள் மாற்றுத்திறனாளிக்கு அவர் உழைக்க முடியாது அவர்களுக்கு உணவு வேண்டும் என்ற ஒரே காலத்திற்காக அண்ணா திமுக அரசு அம்மா உணவகம் சமூக கூட்டத்தில் நாள் ஒன்றுக்கு ஏழு லட்சம் பேருக்கு உணவு கொடுத்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம் இப்படி எந்த ஒரு பிரச்சனையுமே சந்திக்காத ஒரு அரசாங்கம் இன்றைய அரசாங்கம் ஆனால் கடை வாங்கிட்டு இருக்கார் கடை கொஞ்ச கொஞ்சம் வாங்கல இஷ்டத்துக்கு வாங்கிட்டார் என்ன பண்ணாங்களே தெரியல திரு ஸ்டாலின் தேர்தல் நேரத்தில் சொன்னார் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தால் நிதி மேலாண்மை குழு அமைக்கப்படும் அதன் மூலம் நிபுணர் குழு அமைக்கப்படும் நிபுணர் வந்த பிறகு கடன் சரி செய்யப்படும் வருமானத்தை அதிகரிக்கின்றாங்க ஆனால் இல்லை நிபுணர் குழு அமைத்த பிறகு நாலு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரம் கோடி நாலு வருஷத்தில் கடன் வாங்கிட்டார் இன்னும் ஒரு வருஷம் இன்னும் ஒரு லட்சம் கோடி கடன் வாங்குறாங்க அஞ்சு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரம் கோடி அஞ்சு வருஷத்தில் கடன் வாங்கி இந்தியாவிலேயே கடன் வாங்கினதில் முதல் மாநிலம் தமிழ்நாடு வருஷம் தமிழ்நாட்டில் ஆட்சி புரிஞ்சாங்க காங்கிரஸ் திமுக அண்ணா திமுக திமுக அண்ணா திமுக இப்படி மாறி மாறி எழுபத்தி மூணு ஆண்டு காலம் ஆட்சி செஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்கும் அஞ்சு லட்சத்தி பதினெட்டாயிரம் கோடி அது ஒரு வருஷம் வருமானம் கிடையாது அண்ணா திமுக ஆட்சியில் ஒரு வருஷம் மதுபான கடைகள் கிடையாது பெட்ரோல் பதிவு கிடையாது ரோட் டாக்ஸ் கிடையாது ஜிஎஸ்டி கிடையாது இப்படி எதுவுமே இல்லாமல் நாற்பதாயிரம் ரூபாய் கொரோனா செலவு பண்ணோம் இப்படி இருக்கின்ற பொழுது கூட கடன கட்டுப்பாட்டில் கோடி கொஞ்சம் இன்னைக்கு திமுக திமுக ஆட்சியில் அப்படிப்பட்ட நிலைமை எதுவுமே இல்லை அது மட்டும் இல்ல ஒரு லட்சத்தி முப்பத்தி ஆறாயிரம் கோடி வருமானம் அதிகமாக இருக்கு இருபத்தி ஒன்னு அதிமுக ஆட்சி இருக்கின்ற வரை அப்போ இருபத்தி நாலு இருபத்தி திமுக ஆட்சி ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி அண்ணா திமுக ஆட்சி ரெண்டு ஒப்பிட்டு பார்த்தா திமுக ஆட்சியில் ஒரு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் கோடி கூடுதலாக வருது ஆக இப்படி ஒரு பக்கம் வருமானம் கூடுதலாக வருது ஒரு பக்கம் கடை வாங்குறீங்க திட்டம் எதுவும் இல்லை அதுதான் மக்களுக்கு சந்தேகம் நல்லா சிந்திச்சு பாருங்க இந்த கடன்லாம் நீங்க தாங்க கட்டணும் நான் நீங்க எல்லாம் கட்டியாகணும் சேர்ந்து நான் இப்போ பேசுறதெல்லாம் சிந்திச்சு பாருங்க சாதாரண விஷயம் இல்லைங்க இந்த கடனை எப்படி திருப்பி செலுத்துறது வரி போட்டு தான் செலுத்தி ஆகணும் வரி யார் மேலே போடுறாங்க மக்கள் மேலே தான் போட்டாகணும் சிந்திச்சு பாருங்கள் சாதாரண விஷயம் இல்லைங்க இன்னைக்கு ஒரே ஆண்டில் ஒரே ஒரு ஐந்து ஆண்டில் அஞ்சு லட்சத்து முப்பத்தெண்டாயிரம் கோடி கடன் வாங்கினா அதுக்கு எவ்வளோ வரி போட வேணும் இவர் பாட்டு கடன் வாங்கி வச்சுட்டு போயிடுவாரு அடுத்து வர்றவங்க ஆட்சிக்கு வர்றவங்க படு துன்பத்துக்கு ஆளாக வேண்டிய சூழ்நிலை போயிடும் ஏன்னா இன்னைக்கு நாளைக்கு என்ன சொல்லுவாங்க ஆட்சி மாற்றம் வந்து அண்ணா ஆட்சிக்கு வந்த பிறகு அஞ்சு லட்சத்துக்கு முப்பத்தெட்டாயிரம் கோடி ஏற்கனவே அஞ்சு லட்சத்து முப்பத்தெட்டாயிரம் கிட்டத்தட்ட பத்து லட்சத்தி ஐம்பத்தி ஐயாயிரம் கோடிக்கு பக்கமாக வந்துடுது இதுக்கு வட்டி கட்ட வேணும் திருப்பி பணங்கள் வாங்கின பணத்தை திருப்பி வேணும் கடை வாங்கினா விடுவாங்களா இப்போ நம்ம ஊரில் கடை வாங்குகிறோம் இரு சக்கரம் வாங்கினோம் போய் லோன் போட்டு வாங்குகிறோம் மூணு டியூ கட்டலைன்னா வண்டி தீக்கிட்டு போயிடும் கார் லோனில் வாங்குகிறோம் மூணு மாதம் நமக்கு டியூ கட்டலைன்னா காரை தூக்கிட்டு போயிடுவாங்க வீட்டு லோன் வாங்குகிறோம் வீட்டு லோன் குறிப்பிட்ட நாள் வாங்கலினா பேங்க் வந்து சீல் வச்சுட்டு போயிடுவாங்க அது மாதிரி அரசாங்கமும் அது மாதிரி தான் கடன் வாங்கின திழிப்பு செலுத்தலைனா பல பிரச்சனையும் சந்திக்க வேண்டிய நிலையை ஏற்படும் ஆ இப்படிப்பட்ட அரசாங்கம் தேவைங்களா இன்னைக்கு இது நகராட்சி வந்தவாசி நகராட்சி நூறு சதவீத வீட்டு வரி ஆயிரம் வீட்டு வரி ரெண்டாயிரம் ரூபாய் கடை வரி நூற்றம்பது ஆயிரம் ரூபா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா அதோட குடி வரி போதாது குப்பைக்கு வரி போட்டார் அது ஒன்று தான் பாக்கி அதுக்கு வரி போட்டாங்க ஆக எல்லாம் வரி மேல் வரி போட்டு மக்களுக்கு துன்பத்தில் ஆக்கி விட்டாங்க அதோட கரண்ட் பில் திமுக ஆட்சி பாருங்க திமுக ஆட்சி பாருங்க அறுபத்தி ஏழு சதவீதம் இது வரைக்கும் உயர்த்தப்பட்டு விட்டாங்க கரண்ட் பில் அறுபத்தி ஏழு சதவீதம் உயர்த்திட்டாங்க ஆக இன்னைக்கு மக்களை நிம்மதியாக வாழ விடாத அரசாங்கம் தொடர வேண்டுமா பாருங்க கொரோனா காலம் இன்னைக்கு பள்ளி திறக்கல கல்லூரிகள் மூடப்பட்டது பள்ளிகள் மூடப்பட்டது கல்லூரிக்கு ஆன்லைன்ல வகுப்பு நடத்தணும் ஆன்லைன்ல தேர்வு நடத்தணும் நம்முடைய மாணவர்கள் சந்தோஷமா தேர்வு எழுதி பாஸ் பண்ணி போனாங்க அதே போல பள்ளியில படிக்கின்ற மாணவருக்கு ஆல் பாஸ் போட்டோம் அதே போல அதிமுக ஆட்சி நிறைய கல்லூரிகளை திறந்தோம் உங்களுக்கு தெரியும் கல்லூரி அறுபத்தி ஏழு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி கல்லூரி ஒரே ஆண்டில் பதினோரு அரசு மருத்துவமனை ஆறு சட்டக் கல்லூரி என்ஜினியரிங் கல்லூரி இப்படி பல கல்லூரிகளை திறந்து படிக்க படிப்பு இன்னைக்கு படிப்பதற்கு முக்கியத்துவம் கொடுத்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசு கல்விக்கு முன்னுரிமை அதனால தான் இந்தியாவிலேயே உயர்கல்வி படிப்பதில் முதல் மாநிலம் தமிழ்நாடு திமுக ஆட்சியில் இப்படி திட்டமும் கொண்டாடல மக்களுக்கு தேவை நன்மையும் செய்யல கல்வியில் அண்ணா திமுக ஆட்சியில் புரட்சி மறுமலர்ச்சி அதிகமாக நிதி ஒதுக்கீடு செய்த ஒரே துறை கல்வித்துறை அண்ணா திமுக ஆட்சியில் இன்னைக்கு ஒரு வாரத்துக்கு முந்தைய பத்திரிகை வந்தது இரநூத்தி ஏழு அரசு பள்ளியில் மூடப்பட்டதுன்னு சொன்ன உடனே நேற்று திறந்துட்டாங்க ஒரே அறிக்கை பள்ளி ஏழு பள்ளிக்கூடத்தையும் திறந்துட்டாங்க எங்க படிக்கிறது தானே பள்ளிக்கூடத்தை திறக்கிறோம் அதை சரியான முறையில் கவனித்து சரியான முறையில் பாடம் நடத்தியிருந்தா மாணவன் சேர்ப்பாங்கல்ல பாடமே நடத்துறதில்ல வாத்தியாரும் பள்ளிக்கு போறதில்லை நான் அரசாங்கமும் கண்டுக்கிறது இல்லை அப்புறம் அந்த பள்ளி மூடித்தான் நாங்கள் ஆக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கின்ற பொழுது பல பள்ளிகள் திறக்கப்பட்டது ஆரம்ப பள்ளி நடுநிலைப்பள்ளி மேல்நிலை பள்ளி கல்லூரி படி படிப்படியாக கல்லூரிகளையும் பள்ளியையும் திறந்து இந்தியாவிலேயே கற்போர் எண்ணிக்கை தமிழகம் தான் முதலிடம் இந்தியாவிலேயே தேசிய விருதுகள் அதிகமா பெற்ற ஒரே அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம் இன்னைக்கு தேசிய அளவில் உள்ளாட்சி துறையில் நூத்தி நாற்பது விருதுகளை பெற்றுக்கிறோம் சிறப்பாக செயல்பட்டு உள்ளாட்சியில் மட்டும் நூத்தி நாற்பது தேசிய விருதுகளை பெற்றுக்கிறோம் சமூக நலத்துறையில விருது போக்குவரத்துறையில விருது மின்சாரத்துறையில் விருது உயர்கல்வியிலே விருது இப்படி பல விருதுகள் தேசிய அளவில் ஒரு சிறந்த ஆட்சிக்கு சான்று அண்ணா திமுக அரசாங்கம் திமுக பொறுத்த வரைக்கும் ஊழல் செய்வதற்கு சான்று கொடுப்பாங்க தேசிய அளவில் ஊழல் செய்வதற்கு சான்று கிடைக்கும்னா திமுக கொடுத்தா சரியா இருக்கும் அதுதானே செஞ்சிட்டு இருக்கிறாங்க வேற என்ன செய்யறாங்க நீங்க டாஸ்மாக் கடை எடுத்துக்க இன்னைக்கு அமலாக்கத்துறை வந்து அதில் முறைகேடு நடப்பதற்காக ஆயிரம் கோடி கண்டுபிடிச்சிருக்கான்னு சொல்கிறாங்க மேலும் நாற்பதாயிரம் கோடி முறைகேடு நடந்ததற்காக பத்திரிக்கையில் வந்த செய்தி நாம் சொன்னால் கூட வேணும்னா எடப்பாடி பழனிசாமி எதிர்கட்சி தலைவர் வேணும்னே அங்கங்கே போய் பொய் பேசிட்டு இருக்கான்னு சொல்லுவார் இதையெல்லாம் அமலாக்கத்துறை கண்டுபிடிச்சி பத்திரிகையில் வந்த செய்தி ஆக தாஸ்மாக ஊழல் நடந்தது அப்பலமாகிவிட்டது அது மட்டும் இல்லை தமிழகம் முழுவதும் ஆயிரம் மதுக்கடை இருக்குது ஆறாயிரம் மதுக்கடையிலையும் இங்கே இருக்கிற மக்கள் போய் நிறைய தமிழ்நாட்டு இருக்கின்ற மக்கள் மதுக்கடையில் ஒரு பாட்டில் வாங்கினா பத்து ரூபாய் அதிகம் கொடுக்கணும் ஒரு நாளைக்கு ஒன்றரை கோடி பாட்டில் ஒரு நாளைக்கு மாதத்துக்கு நானூற்றம்பது வருஷத்துக்கு ஐயாயிரத்தி நானூறு நாலு வருஷத்துக்கு இருபத்தி ரெண்டாயிரம் கோடி இந்த பத்து ரூபாய் அதிகம் கொடுத்து வாங்கினதுக்கு இவ்வளவு ரூபாய் மேலிடத்துக்கு போயிருக்குது அப்படிப்பட்ட ஊழல் ஆட்சி தொடர வேண்டுமா எண்ணி பாருங்க திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஐநூற்றி இருபத்தி அஞ்சு அறிப்புகள் வெளியிட்டாங்க ஐநூற்றி இருபத்தி அஞ்சு அறிப்புகள் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தால் நிறைவேற்றி தரப்படும் என்று இதுவரைக்கும் பல திட்டத்துக்கு இன்னும் அறிப்பு நிறைவேற்றவே இல்லை பல அறிவிப்புகள் இன்னும் நிறைவேற்றவே இல்லை கேட்டால் முதலமைச்சர் தொண்ணூத்தெட்டு சதவீதம் அறிப்புகள் நிறைவேற்றப்பட்டுதான் பச்சை போய் சொல்றார் உண்மைதானே கிராமத்தில் நூறு நாள் வேலை திட்டம் நூற்றி ஐம்பது நாளில் உயிர்த்தாங்களா உயிர்த்தாங்களா அந்த நூறு நாள் வேலை திட்டத்தில் பணிபுரிகின்ற அந்த தொழிலாளிக்கு சம்பளம் உயர்த்துனாங்க உயர்த்தினாங்களா ஏற்கனவே வேலை செஞ்சவர்களுக்கு சம்பளம் கொடுக்க முடியல திமுக ஆட்சியில் நாங்க மத்தியில் போராடி வாதாடி முதற் கட்டமாக ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி கோடி வாங்கி கொடுத்துருக்கிறோம் ஆட்சி செய்யறது திமுக மக்களுக்கு பிரச்சனை தீர்ப்பது அண்ணா திமுக கட்சி அது மட்டும் இல்லை இங்கே இஸ்லாமிய பெருமக்கள் அதிகமாக வசிக்கிறாங்க அந்த இஸ்லாமிய பெருமக்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றங்களை ஆட்சி இருக்கின்ற பொழுது நிறைய திட்டங்களை கொண்டாந்து நிறைவேற்றிக்கிறோம் இன்னைக்கு இதே பிரச்சனை தலைவி அம்மா இருக்கின்ற பொழுது புனித ரமலான் மாதத்தில் பள்ளிவாசலுக்கு நோன்பு கஞ்சி தயாரிக்க அண்ணா திமுக ஆட்சியில் ஐயாயிரத்தி நானூறு மெட்ரிக் டன் அரிசி கொடுத்துருக்குறோம் நாகூர் தர்கா சந்தன கொடுத்து திருவிழாவிற்கு தேவைப்படும் சந்தனக்கட்டை விலையில்லாமல் கொடுத்துருக்குறோம் ரெண்டாயிரத்தி பதினெட்டு வரை ஹஜ் புனித பயணம் மேற்கொள்ள இஸ்லாமிய சகோதரர்களுக்கு மத்திய அரசு மானியம் வழங்கி வந்ததை திடீரென்று நிறுத்திவிட்டது அந்த மானியம் தொடர்ந்து எங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று இஸ்லாமிய பெருமக்கள் கோரிக்கை வைத்தாங்க அவருடைய கோரிக்கையை அண்ணா ஆட்சி கிடைக்கும் பொழுது அந்த மானியம் தொடரப்பட்டது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அந்த மானியம் போதாது உயர்த்தி கொடுக்க வேண்டும் என்று கேட்டாங்க அதை பன்னிரெண்டு கோடி ரூபாயாக உயர்த்தி கொடுத்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம் ஹஜ் பயணிகள் சென்னையில் தங்கி அதாவது ஹஜ் பணியங்கள் சென்னையில் தங்கி செல்ல வசதியாக ஹாட்சிலாம் கட்ட வேண்டும் கேட்டாங்க அதுக்கு பதினஞ்சு கோடி அண்ணா திமுக ஆட்சியில் ஒதுக்கப்பட்டது ரெண்டாயிரத்தி பதினாறு முதல் ஹாஜிக்கு ஹாஜிகளுக்கு மாதந்தோறும் இருபதாயிரம் ரூபா மதிப்பூதியம் வழங்க திட்டத்தை அதிமுக ஆட்சியில் தொடங்கணும் உலமாக்கல் மற்றும் மோதினார்களுக்கு ஓய்வூதிய பயனாளி எண்ணிக்கை ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி ஆறுரூவா உயர்த்தப்பட்டது அவளுக்கு ஓய்வூதியம் எழுநூத்தம்பதுலேருந்து மூவாயிரமாக உயர்த்தி கொடுத்தோம் உலமாக்களுக்கு புதிய இருசக்கரம் வாங்கினவாங்க இருபத்தி ஐயாயிரம் மானியம் கொடுத்தோம் வகுப்பு வாரியத்திற்கு இரண்டு நிர்வாகமானையும் மற்றும் பள்ளிவாசல் தர்காக்கள் பழுதுபார்த்தல் மற்றும் புனரமைப்பு பணியை மேற்கொள்ள நிதி உதவி நிதி உதவி வழங்கப்பட்டது அதேபோல இஸ்லாமிய வகுப்பினருக்கு நேரடி நியமன முறையில் நிரப்பப்படாத பணியிடங்களுக்கு முன்குணர்வு முறையை நீடிக்க அரசாணை வெளியிடப்பட்டது ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு கஜா புயல் அந்த பெருமழையால் அங்கே நாகூர் தர்கா குளக்கரை விட்டது அதை கட்டி கொடுக்க வேண்டும் என்று கோல் வேண்டுகோள் வைத்தார்கள் நானே நேரடியாக பார்வையிட்டு அதற்காக அந்த குளக்கரையை சரி செய்வதற்காக நாலு கோடி இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் வழங்கிய அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம் சிறுபான்மை பொருளாதார மேம்பாட்டுக் கழகம் அமைத்தது அதிமுக இப்படி பல திட்டங்களை கொண்டு வந்த அண்ணா திமுக அரசாங்கம் அதே போல் அதிமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது டாக்டர் ஏ பிஜே அப்துல் கலாம் அவர்கள் நினைவாக ராமநாதபுரத்தில் கலை மற்றும் அருவல் கல்லூரி தொடங்கப்பட்டது அண்ணா திமுக ஆட்சியில் ரெண்டாயிரத்தி பதினேழுல திண்டுக்கல்லில் ஹைதர் அலி மற்றும் திப்பு சுல்தான் அவரின் வாழ்க்கை வரலாறு குறித்து மணிமண்டபம் திறக்கப்பட்டது அதிமுக ஆட்சியில் கண்ணிமிக்க காகிதமில்லாதவர்களுக்கு சென்னையில் மணிமண்டபம் அமைத்ததும் அதிமுக அரசு எவ்வளவும் செஞ்சது நாங்கள் ஆனால் வேண்டுமென்ற திட்டமட்ட திராவிட முன்னேற்ற கழகம் அவருடைய கூட்டணி கட்சியை சேர்ந்தவர்களெல்லாம் வேண்டுமென்ற ஒரு தவறான ஒரு பொய்யான பிரச்சாரத்தை செய்து வராங்க அதிமுக தான் சிறுபான்மை மக்களை பாதுகாக்கக்கூடிய ஒரே கட்சி அதிமுக கட்சி வேண்டுமென்று திட்டமிட்டு எடப்பாடி பழனிச்சாமி பாரதிய ஜனதா கட்சியோடு சேர்ந்துட்டாரு பாரதிய ஜனதா அதிமுக கூட்டணி உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்காதுங்கிறாங்க திரு ஸ்டாலின் அவர்களே நீங்களும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டும் நாடாளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதாவோட கூட்டணி சேர்ந்து போட்டியிட்டு வெற்றி பெற்று மத்தியில் ஆட்சி அதிகாரத்தில் இடம்பெற்றிருந்தீங்க இடம்பெற்றிருந்தீங்க திரு மாறன் அவர்கள் ஒரு வருடம் உடல்நிலை சரியில்லாமல் அவர்கள் கேபினட் அந்தஸ்தத்தில் அவருக்கு அமைச்சர் பதவி கொடுத்துருந்தாங்க அப்பெல்லாம் பாரதிய ஜனதா கட்சி நல்ல கட்சி ரெண்டாயிரத்தி ஒன்னாம் ஆண்டு சட்டமன்ற பொது தேர்தல் அதில் பாரத ஜனதா திமுக கூட்டணி வச்சு தமிழ்நாட்டில் போட்டியிட்டது ஆக இவர்கள் கூட்டணி சேர்ந்தா நல்லதா இருக்கும் அண்ணா திமுக சேர்ந்தா அவதூற பேசுவாங்க ஆக கூட்டணி என்பது வேறு கொள்கை என்பது வேறு கூட்டணி என்பது அந்த சூழ்நிலைக்கு தக்கவாறு கட்சிகள் ஒன்றாக இணைந்து வாக்குகள் சதராமல் இருப்பதற்கு எதிரிகளை தோற்கடிப்பதற்காக அமைக்கப்படுவது கூட்டணி கொள்கை என்பது நிலையானது அப்படித்தான் நாங்கள் இருக்கிறோம் எங்களுக்கு வகுப்பை சொல்லி எங்களுக்கு பாடம் கற்பித்திருக்கின்றார்கள் அதன்படி தான் நாங்கள் செயல்படுவோம் திரு ஸ்டாலின் அவர்களே இனியும் மக்களை ஏமாற்ற முடியாது உங்களுடைய ஆட்சியை பற்றி மக்கள் தெளிவாக புரிந்து கொண்டார்கள் அது குடும்ப ஆட்சி திமுக குடும்ப ஆட்சி அண்ணா திமுக மக்களுக்காக ஆட்சி கட்சி பொன்மனச்சம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் திமுக தீய சக்தின்னு சொன்னாங்க அதற்காக நீங்க திமுகவை வீழ்த்த வேண்டும் என்பதற்காக பொன்முனைச்சம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அண்ணா திமுக தொடங்கினாங்க அம்மா கட்டி காத்தங்க இருபது தலைவர்கள் மறைந்தாலும் அவருடைய ஆசையோடு இங்க இருக்கின்ற மக்கள் துணையோடு கழக நிர்வாகிகள் தொண்டரோடு எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் அதை தூள் தூளாக்கி இன்றைக்கும் மக்கள் செல்வாக்கு உள்ள கட்சி அண்ணா திமுக கட்சி என்று நிலைநிறுத்தப்பட்டு இதெல்லாம் தொண்டர்கள் நிறைந்த கட்சி திமுக தலைவர்கள் நடத்துகின்ற கட்சி தலைவர்கள் நடத்துகின்ற கட்சி திமுக கட்சி திரு திரு கருணாநிதி திரு ஸ்டாலின் திரு உதயநிதி இன்ப நிதி யாருலாம் திமுக குடும்பம் தானே அது கட்சியா கம்பெனி கம்பெனி தான் அப்படி இருப்பாங்க திமுக ஒரு கம்பெனி ஆகிட்டு அண்ணா திமுக சேவை யார் விசுவாசமா இருக்காங்களோ அவர்களுக்கு அண்ணா திமுக கிடைக்கும் அதுதான் அதிமுக நிலைப்பாடு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் இது ஜனநாயக கட்சி இந்த கட்சிக்கு உழைக்கின்றவர்கள் உயர்ந்த பதவிக்கு வர முடியும் ஒரு விவசாயி நான் முன் பேசிட்டு இன்றைக்கு நான் விவசாயம் தான் எந்த தொழிலும் கிடையாது அப்படிப்பட்ட விவசாய தொழில் மிக மிக கடினமான தொழில் அப்படிப்பட்ட விவசாய நிறைந்த பகுதி இந்த பகுதி விவசாயிகளுக்காக நிறைய திட்டங்களை கொண்டு வந்து நிறைவேற்றப்பட்ட அரசாங்கம் அதிமுக அரசாங்கம் ஒரே ஐந்தாண்டில் இரண்டு முறை கூட்டுறவு சங்கத்தில் வாங்கிய பயிர்கடல் தள்ளுபடி செய்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம் மம்மனை மின்சாரம் இருபத்தி நாலு மரம் விவசாயிகளுக்கு கொடுக்கப்படுகின்றது பேரிடர் காலங்கள் புயல் வெள்ளம் எது வந்தாலும் விவசாயம் பாதிக்கப்பட்டால் உடனடியாக நிவாரணம் கொடுத்த அரசு அண்ணா திமுக அரசு குடிமராமத்து திட்டம் ஏரி குளம் அணை அனைத்தும் பல ஆண்டுகளாக தூர்வாராக இருந்தது தூர்வாரி விவசாயிகளுக்கு தேவையான நீரை நிலத்தடி நீரை உயர்த்துவதற்கு நடவடிக்கை எடுத்த அரசு அண்ணா திமுக அரசு ஓடையின் குறுக்கே தடுப்பனே நதியின் குறுக்கே தடுப்புனை இப்படி தடுப்பனை கட்டி நிலத்தடி நீரை உயர்த்தி மக்களுக்கு தேவையான குடிநீர் வசதி விவசாயிகளுக்கு தேவையான நீரை உருவாக்கி தந்த அரசு அண்ணா திமுக அரசு என்பதை நேரத்தில் தெரிவித்து விவசாய தொழிலாளி இருந்த பகுதி இந்த ஏழை விவசாயிகளுக்கு விவசாய தொழிலாளி தாழ்த்தப்பட்ட மக்கள் இந்த மக்களுக்கு அற்புதமான காங்கிரீட் வீடு அண்ணா திமுக ஆட்சியிலே கட்டி கொடுக்கப்படும் இப்ப கொடுக்கிற வீடுகள் மாதிரிலாம் நினைக்காதீங்க பல லட்சம் ரூபாய் மதிப்புள்ள அற்புதமான வீடு இந்த ஏழைகளுக்கு கட்டி கொடுக்கப்படும் அதே போல ஒவ்வொரு ஆண்டும் தீபாவளி இருக்கின்ற பொழுது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு அமைந்தவுடன் நம்முடைய தாய்மார்களுக்கும் சகோதரிகளுக்கும் அற்புதமான சேலைகள் வழங்கப்படும் அது சேலை கொடுக்கப்படும் ஹாப்பி தீபாவளி ஒரு விவசாயி தமிழகத்தினுடைய ஒரு விவசாயி உங்களால் கழக நிர்வாகி தொண்டர்களால் முதலமைச்சராக பொறுப்பேற்ற பிறகு எவ்வளவு சந்தித்த கொஞ்சம் இல்லை அவ்வளவு பிரச்சனையை உருவாக்கி கொடுத்தாங்க வழக்கு மேல வழக்கு போட்டாங்க அதே மாதிரி சட்டமன்ற நடத்த பல தொல்லைகள் கொடுத்தாங்க அத்தனைக்கும் நாங்கள் சமாளித்து மக்கள் தூள் தூளாக்கப்பட்டு எந்த திமுக அழிக்க முடியாது ஆக திரு ஸ்டாலின் அவர்களே நீங்க எவ்வளவோ அவதாரம் எடுத்து பார்த்தீங்க திமுகவை ஒடுக்க முடக்க உடைக்க அத்தனையும் மக்களுடைய துணையோடு அண்ணா திமுக நிர்வாகிகளோடு உடைக்கப்பட்டு இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திமுக தமிழகத்திலே பலம்பருந்திய கட்சியாக மக்கள் செல்வாக்குள்ள கட்சியாக இருக்குது திமுக மாதிரி மக்கள் செல்வாக்கு இல்ல திமுக மக்கள் செல்வாக்கு போயிட்டு கட்சி அவருடைய தொண்டர் செல்வாக்கும் போயிட்டுது அதனாலதான் ஓர் அணியில் தமிழ்நாடுன்னு ஊடு போய் கதவை தட்டி கட்சியில சேர்த்தீங்க அண்ணா திமுக கட்சியில உறுப்பினர் ஆகுங்க யாரு வெக்கமா இல்ல இந்தியாவில் எங்கேயாவது இப்படி ஒரு சம்பவம் நடந்தது உண்டா தமிழ்நாட்டில இப்படி நடந்தது சம்பவம் உண்டுங்களா போய் பிச்சை எடுக்கிற மாதிரி ஊடு ஊடாக போய் கதவை தட்டி கட்சியில் சேர்ந்துக்கிங்க கட்சியில் சேர்ந்துக்கின்னு இன்றைக்கி மன்றாடி கெஞ்சி கூத்தாடிகின்ற கட்சி திமுக கட்சி அதான் வெக்க தம்பி ஆக திரு ஸ்டாலின் அவர்களே நீங்கள் காங்கிர கனவு பகல் கனவு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி பலம் வாய்ந்த கூட்டணி அமையும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே மக்களுடைய பேராதரை பற்றி பெரும்பான்மையோடு ஆட்சி அமைக்கும் என்று சொல்லி மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் மக்களை தமிழகத்தை மக்களை தமிழகத்தை மக்களை தமிழகத்தை பை பை ஸ்டாலின் நன்றி வணக்கம் மக்களை காப்பும் தமிழகத்தை மீட்போம் புரட்சி தமிழரின் எழுச்சி பயணத்தில் திருவண்ணாமலை மாவட்டத்திற்கு வருகை தரும் கழக பொதுச் செயலாளர் நல்லாட்சி நாயகர் புரட்சி தமிழரை வருக வருகவென வரவேற்கும் கலசப்பாக்கம் வி செல்வம் எஸ் எம்எல்ஏ புரட்சித் தலைவி அம்மா பேரவை இணைச் செயலாளர்